இந்திய வரலாறே பார்த்தீங்கன்னா மௌரியன் டைனாஸ்டிலேருந்து ஆரம்பிக்கும்.
ம்.
சந்திரகுப்த மௌரியர், அசோகர், இதெல்லாம் வந்து சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
ஆனால் மௌரியத்துக்கு முன்னாடி இங்கே நந்த டைனஸ்டி ஒன்று இருக்குல்ல, நந்த பேரரசு இருக்குல்ல, நந்த பேரரசுலேருந்து இந்திய வரலாறே ஆரம்பிக்காது.
ம். நந்த பேரரசு. ம்.
ஏன்னா இந்த வரலாற்றை மௌரிய டைனஸ்டியிலேருந்து வரலாற்று எழுதுபவர்கள்லாம் பிராமணர்கள்.
ம்.
பிராமணர்களுடைய ஆதிக்கத்தை ஒழித்தது வந்து நந்த பேரரசு.
ம்.
அதனால் நந்த பேரரசு வந்து ஆரம்பிக்கவே மாட்டான்.
ம்.
அது நந்த பேரரசாக இருக்கட்டும், இல்லை சிதம்பரத்தில் இருந்த நந்தனாக இருக்கட்டும், எதுவுமே பிராமணர்களுக்கு பிடிக்காது. அப்போ பிராமணர்களை தாண்டி பிராமணர்களை எதிர்த்து வந்து விழிப்புணர்வு செய்த இவங்க ரெண்டு பேர்த்தையும் வந்து நீங்கள் வந்து அசிங்கப்படுத்துறீங்களே.
ம். ம்.
இப்போ நான் ஆதி தமிழன் எப்படி வந்து சாதி தமிழன் ஆனால் எப்படி வந்து அடக்குமுறைக்கு ஒடுக்குமுறைக்கு ஆளாகப்பட்டான். அவன் பிராமணர் வந்து சொன்னான், தலையில் பிறந்தவன் பிராமணன், தோளில் பிறந்தவன் சத்திரியன், தொடையில் பிறந்தவன் வைசியன், காலில் பிறந்தவன் வந்து சூத்திரன் அப்படின்னு சொல்லி சொன்னான்.
ம்.
சம்போ மகாதேவா, இதெல்லாம் இந்த சாமி தான் படைச்சது அப்படின்னு வந்து சொன்னான். இது யார் என்கிட்ட ஆதி பறையங்கிட்ட சொல்லும்போது, சம்போவா சாதியா, உன் சம்போவே நான் தான், சிவனே நான் தான், ஆதி பறையன் ஆதி சிவன் தான் ஆதி பறையன், நான் தான், என் முப்பாட்டம் தான் ஆதி சிவன், நீ அவனைத்தான் நீ சாமியாக கும்பிட்டுட்டு இருக்க, அவன் சாதியெல்லாம் உருவாக்கல, நீ போ அப்படின்னு சொல்லிட்டான்.
ம். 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 ம்.
உன் சாதி கோட்பாடு, உன்னுடைய வர்ணாசிரம கோட்பாட்டு, உன்னுடைய சனாதன கோட்பாடு எதுவுமே வந்து இங்கே ஒத்துக்கவே இல்லையே.
ம்.
அதனால தானே என்ன இந்த நால்வர்ண கோட்டத்துல இருந்து தனியாக பிரிச்சு வச்சான்.